கர்மயோகி பனோ, கர்மயோகியாக ஆகுங்கள். आप सबको अपनी प्राप्ति के आधार से, याद के आधार से अनुभवी बनकर दूसरों को अनुभव कराना, यही है वास्तविक सहज राजयोग या कर्मयोग की परिभाषा. நீங்கள் அனைவரும் உங்களது பிராப்திகளின் ஆதாரத்தில், நினைவின் ஆதாரத்தில் அனுபவம் நிறைந்தவராகி பிறருக்கும் அனுபவம் செய்விப்பதுதான் உண்மையான சகஜமான ராஜயோகம் அல்லது கர்மயோகத்தின் விளக்கமாகும். स्वयं प्रति शांति का या शक्ति का अनुभव किया, ये कोई बड़ी बात नहीं, लेकिन अपने याद की शक्ति द्वारा आप विश्व में वाइब्रेशन द्वारा वायुमंडल बनाओ, तब कहेंगे नंबर 1 सहज राजयोगी कर्मयोगी. தனக்காக அமைதி அனுபவம் செய்தீர்கள், சக்தி அனுபவம் செய்தீர்கள் என்றால் அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் உங்களது நினைவின் சக்தியின் மூலமாக இப்போது உலகில் அதிர்வலைகளை பரப்பி நல்ல வாயுமண்டலத்தை உருவாக்குங்கள். அப்போதுதான் நம்பர் 1 சகஜ ராஜயோகி கர்மயோகி என்று கூற முடியும். omshanti.